Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், vinayagarchaturthi வர்றதுனால நிறைய பேர் வந்து வீட்டில் கொழக்கட்டைலாம் பண்ணுவீங்க. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நல்லா டேஸ்டான mothagam, பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்ஸோட அரிசி, பருப்பு, தண்ணி எல்லாத்தோட கரெக்டான அளவுகளோட நான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இன்றைக்கி மெஷர்மெண்ட்க்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதே டம்ளரில் தான் நான் வந்து அரிசி, பருப்பு எல்லாத்தையும் அளந்து சேர்க்க போகிறேன். இப்போ இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு பச்சரிசின்னு கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு வெறும் கடாயில் போட்டுட்டு நம்ம நல்லா வறுத்துக்கணும். எந்த அளவுக்கு வறுக்கணும் அப்படின்னா, நம்ம பொரி அரிசியெல்லாம் வறுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அரிசியெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா வறுப்பட்டுருச்சு. அது வந்து செவந்து வரணும்னு இல்லை, எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தால் போதும். இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே டம்ளருக்கு அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு கரெக்டாக இருக்கும். இதையும் என்ன பண்ணுங்க, வெறும் கடாயில் போட்டுட்டு நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. பருப்போட கலர் வந்து மாறக்கூடாது, கருகக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் வறுத்தீங்கன்னா போதும். இப்போ வறுப்பட்டுருச்சு. இதையும் எடுத்து அந்த அரிசியோட சேர்த்து கொட்டி வச்சுக்கோங்க. அரிசி பருப்பு வறுக்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டே வருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அதோட கலர் மாறாது. இப்போ வந்து ரெண்டையும் ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற விட்டுக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் கொஞ்சமாக அரைக்கிறதுனால ஒரே டைமாக மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் வந்து நிறையா பண்ணுறீங்க அப்படின்னா 2 வாட்டியாக போட்டுட்டு பவுட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மோதகத்துக்கு வந்து ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் ரவை பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதை வந்து நம்ம ஒரு குக்கரில் போட்டு வேக வைக்கணும். அதுக்கு குக்கரில் நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்புக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அரிசி போட்டிங்க அப்படின்னா 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ அதில் நம்ம அரைச்சி வச்ச அந்த அரிசியை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்படி டைரெக்டாக வேக வைக்கிறது உங்களுக்கு அடி பிடிக்கும் அப்படின்னு பயமாக இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுங்கள், ஒரு பாத்திரத்தில் நீங்கள் இந்த அரிசி, பருப்பு, தண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு அதில் அந்த பாத்திரத்தை வச்சு மூடி வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிக்காது. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி விசில் வச்சு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் வச்சுருந்தீங்கன்னா போதும். விசில் வரலன்னா கூட பரவாயில்ல, 10 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுக்கு சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ இது வேகிறதுக்குள்ளே இதுக்கான வெள்ளைப்பாகு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம அரிசி இழந்த அதே கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க.
இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும், ஜாஸ்தி வேண்டாம். சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பாகு பக்குவம் எதுவும் கிடையாது. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து நமக்கு நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். அதே சமயம் நம்ம குக்கரில் வேக வச்ச அரிசியும் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், கரெக்டாக நான் வந்து 10 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிட்டேன். எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய், அடுத்ததாக கொஞ்சமாக வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு 2 டீஸ்பூன் சர்க்கரையில் ஒரு 6 ஏலக்காய் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சுக்கோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் சுக்குத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெள்ளை கரைசலை இதில் வடிகட்டிட்டு ஊற்றிக்கோங்க. கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் நீங்கள் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணி திரும்பவும் சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வெல்லம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் அதோட கன்சிஸ்டன்சி கலக்கலான்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நம்ம ஆற விட்டுட்டோன்னா உங்களுக்கு வந்து அது கரெக்டாக செட் ஆயிரும். இப்போ இதை வந்து கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரம் ஆற விட்டு எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நமக்கு வந்து அந்த கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குது. பாருங்கள், கன்சிஸ்டன்சி நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. அடுத்ததாக mothagam பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு அச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து கடைகளில் mothagam கொழுக்கட்டெல்லாம் பண்ணுறதுக்கு விதவிதமாக அச்சு கிடைக்குது. இந்த அச்சு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த ஷேப் வந்து நல்லா வரும். இண்டாலியத்தில் கூட கிடைக்குது. அதை விட உங்களுக்கு இதில் வந்து அந்த ஷேப் எல்லாமே ரொம்ப டீட்டெயில்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க. இப்போ இது உள்ளே வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம கொஞ்சமாக இந்த மாவை எடுத்துட்டு உள்ளே வச்சு நல்லா அழுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த ஷேப் வந்து சூப்பராக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அழுத்திக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், சூப்பரான ஷேப்பில் ரெடி ஆயிருச்சு. நீங்கள் இண்டாலியத்தில் வாங்குகிற அச்சில் இந்த மாதிரி உங்களுக்கு டீட்டெயில்டான ஒரு ஷேப் வந்து கிடைக்காது. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த மோல்டு இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வேக வைக்கணும் அப்படின்னு இல்லை, ஒரு 2-3 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். ஏற்கனவே அரிசி பருப்பெல்லாம் நல்லா வெந்து தான் இருக்குது. அதனால் ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா சூப்பர் சாஃப்டான mothagam ரெடி ஆயிருச்சு. அரிசி, பருப்பு, தண்ணி, வெல்லம் எல்லாமே நான் சொன்ன இந்த பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்டோடு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வரும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.